ஓம் சாந்தி. எல்லாரும் குசி குசியாக இருக்கீங்களா? 9 ஜூலை 2025 இன்றைய முரளி. ஓம் சாந்தி. பாப்தாதா மதுபன். இனிமையான குழந்தைகளே, ஞானத்தின் ரத்தினங்களை கொடுப்பதற்காகவே தந்தை வந்திருக்கிறார். தந்தை உங்களுக்கு என்ன கூறுகிறாரோ, என்ன புரிய வைக்கிறாரோ அதுவே ஞானமாகும். ஞானக்கடல் தந்தையை தவிர ஞான ரத்தினங்களை வேறு யாரும் கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்த கேள்வியில் ஆத்மாவின் மதிப்பு குறைந்ததற்கு முக்கிய காரணம் என்ன? பதில் துருப்பிடித்தமையால் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆத்மாவில் துருப்பிடித்த காரணத்தினால அது மதிப்பு குறைஞ்சு போயிருச்சு அப்படின்னு சொல்கிறாரு. தங்கத்தில் எப்படி கலப்படம் சேர்க்கும் போது தங்கத்தினுடைய மதிப்பு குறைந்து போகுதோ, அதே போல் ஆத்மாவில் விகாரங்களின் அந்த தூய்மையற்ற நிலையின் கலப்படம் கலந்துறதுனால ஆத்மாவின் மதிப்பு குறைஞ்சிருது அப்படின்னு சொல்கிறார். ஆத்மாவும் ஒரு தூய்மையான தங்கம் போல தான் இருந்தது, அது தூய்மையற்ற நிலைக்கு வந்து தமோ பிரதானமாக ஆயிருக்குது அப்படின்னு சொல்கிறார். இந்த தமோ பிரதான நிலையிலேருந்து இப்போ நீங்கள் சத்துவ பிரதானமாக ஆகணும். இந்த சத்துவ பிரதானமாக ஆனால் தான் அது உண்மையான தங்கம் அப்படின்னு சொல்ல முடியும். அப்போ தான் மதிப்பு இருக்குது. ஆனால் இந்த சமயம் ஆத்மாவுக்கு எந்த மதிப்பும் இல்லை, சரீரத்துக்குமே எந்த மதிப்பும் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு. அடுத்து முரளியில் பாபா என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, பாடல் வந்திருக்குது, அதிகாலையில் யார் வந்தது அப்படிங்கிறது பாடல் வந்திருக்கு. அடுத்து உள்ள பாபா முரளியில் ஓம் சாந்தி சொல்லிட்டு தந்தை வந்து குழந்தைகள் முன்னாடி வந்து அமர்ந்திருக்காரு. ஆனால் எதுவும் பேசாமல் இருக்கார். அரை மணி நேரம் அமர்ந்திருக்காரு. குழந்தைகளும் பாபாவே பார்த்துட்ருக்காங்க, நினைவில் இருக்காங்க. குழந்தைங்களுக்கு பாபா ஏதாவது பேசினா நல்லா இருக்குமே அப்படின்றது மாதிரி நினைக்கிறாங்க. பாபா அப்புறம் பேச ஆரம்பிக்கிறாரு. ஞானம், நான் உங்களுக்கு ஞானத்தின் ரத்தினங்களை கொடுப்பதற்காகவே வந்திருக்கிறேன். இருந்தாலும் இப்போ நீங்கள் நினைவு யாத்திரையில் இருந்தீங்க இல்லையா அப்படிங்கிறத சொல்லியிருக்கார். இதுவும் கூட நினைவு யாத்திரை ஆயிடுச்சு இல்லையா அப்படின்னு சொல்கிறாரு. இப்போ தந்தை உங்களுக்கு புரிய வைக்கிறேன். தந்தை என்ன கூறுகிறனோ என்ன புரிய வைக்கிறனோ அதுதான் ஞானமாகும். உங்களை நீங்கள் ஆத்மான்னு உணர்ந்து பரமாத்மா தந்தையை நினைவு செய்யுங்க. இந்த விஷயத்தை தான் உங்களுக்கு நான் புரிய வச்சுக்கிட்டு இருக்கேன். இதுதான் உண்மையான ராஜயோகம். உங்களுக்கு இப்போ 84 பிறவிகளின் சக்கரத்தையும் முழுமையாக தெரிஞ்சுக்கிட்டீங்க. இந்த ஏணிப்படி சித்திரம், அப்புறம் அந்த சிருஷ்டி சக்கரத்தின் சித்திரம், இதெல்லாம் இருக்குது இல்லையா, இதெல்லாம் சொல்லி புரிய வச்சுருக்கேன்னா இதுதான் ஞானமாகும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இப்போ நீங்கள் தூய்மையாகணும். இப்போ ஆத்மா முழுமையாக தூய்மையற்ற நிலையை ஆயிருக்குது. அந்த பதிலில் சொன்னாலே கேள்வி பதிலில் அதை திருப்பி சொல்கிறார் பாபா.
அதான் என்ன சொல்கிறாங்கன்னா, ஆத்மா தூய்மையற்ற நிலையில் ஒரு கலப்படமானது, விகாரங்களின் அழுக்கில் போய் மாட்டிக்கிச்சு ஆத்மா முழுமையாக தூய்மையற்ற நிலையில் இருக்குது. இப்போ மீண்டும் தூய்மையாகணும். நினைவில் இருந்தால் தான் உங்களால் தூய்மையாகவே முடியும் அப்படிங்கிறத சொல்கிறார் பாபா. அப்போ ஆத்மா அங்கே பரந்தாமத்தில் இருக்கும்போது தூய்மையான கர்மாத்தீத் நிலையில் இருந்துச்சு. இப்போவும் நீங்கள் தூய்மையாகி கர்மாத்தீத் நிலையை அடையணும். அதற்கு தான் தந்தை நினைவு யாத்திரையில் இருக்க சொல்கிறார். நீங்கள் ஆரம்பத்தில் தூய்மையாக தான் இருந்தீங்க, இப்போ மீண்டும் தூய்மையாகணும். தூய்மையானால் தான் இப்போ நீங்கள் சாந்திதாமம் அந்த பரந்தாம வீட்டுக்கு போக முடியும், தூய்மையாகாமல் போக முடியாது அப்படின்னு சொல்கிறார். இப்போ சரீரம் கூட பழைய செருப்பு போல் தமோ பிரதானமாக இருக்குது. நீங்கள் அடுத்து சொர்க்கத்துக்கு போக போகிறீங்க. அங்கே கூட சத்துவ பிரதானமான சரீரம் உங்களுக்கு கிடைக்கும். இந்த தமோ பிரதான நிலையிலேருந்து சத்துவ பிரதான நிலைக்கு அழைச்சிட்டு போகிறதுக்காகவே தந்தை வந்திருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இந்த நினைவு யாத்திரையின் மூலமாக தான் நீங்கள் தமோ பிரதானத்துலேருந்து சத்துவ பிரதான நிலையை அடைய முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ நினைவு யாத்திரை எவ்வளோ முக்கியமாக இருக்குது அப்படின்றத புரிய வச்சிருக்கார் பாபா. அடுத்து வந்து இந்த விஷயத்தெல்லாம் யார் உங்களுக்கு சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கார் அப்படின்னா சிவபகவான், கிருஷ்ணர் கிடையாது. கிருஷ்ணர் வந்து தேகதாரி இல்லை இல்லை இல்லையா? அப்போ தேகதாரி எப்படி என்னை நினைங்க அப்படின்னு சொல்ல முடியும்? சிவபாபா தான் உங்கள் என்னை நினைங்க அப்படின்னு சொல்ல முடியும் அப்படின்னு சொல்கிறார். இப்போ நீங்கள் நினைவு யாத்திரையில் இல்லைன்னா தர்மராஜ்புரியில் தண்டனையும் அடைய வேண்டியது இருக்கும். அப்போ பச்சாதாபப்பட வேண்டியது இருக்கும். இப்போவே தந்தையை நினைவு செய்யுங்க அப்படின்னு சொல்கிறார். இப்போ உங்களுக்கு அலௌகிக பிறப்பு கிடச்சிருக்குது அப்படின்னு சொல்கிறார். லௌகீகம், பாரலௌகீகம், அலௌகீகம். இப்போ தான் நீங்கள் பிரம்மகுமார் குமாரிகளாக இருக்கீங்க. இந்த பிரம்மகுமார குமாரிகள் தான் நாளைக்கு தேவதைகளாக மாற போகிறீங்க.
Screen off.
சொர்க்கத்தின் ஆஸ்தி உங்களுக்கு மட்டுமே கிடைக்குது அப்படின்னு சொல்லியிருக்கார். அப்போ நீங்கள் நினைவில் இருக்கணும், ஆத்மா உணர்வுலையே இருக்கணும். ஆத்மா உணர்வில் இருக்கிறது எவ்வளோ கடினமாக இருக்குது அப்படின்னு பாபாவும் சொல்கிறாரு. ஆத்மா உணர்வில் நான் ஆத்மான்னு உணர முடியலைனாலும் சிவபாபாவை வந்து நினைவு செய்துட்டுருங்க அப்படின்னு சொல்கிறார். அதாவது கர்மா செய்யும் போது, தொழில் செய்யும் போதெல்லாம் நினைவை மறந்துடுறீங்க, இருந்தாலும் சிவபாபாவை நினைவு செய்துக்கிட்டே இருங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து இங்கே பாருங்கள், பணக்காரர்கள் இருக்காங்க, செல்வந்தர்கள் இருக்காங்க, பெரிய பெரிய ராஜாக்கள் இருக்காங்க அப்படின்னா இருந்தாலும் எப்படி இருக்காங்க? துக்கத்தின் சுமையை தூக்கிட்டு தான் இருக்காங்க. எல்லார் தலை மீதும் துக்கத்தின் சுமை இருக்கவே செய்யுது அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ எல்லாரும் துக்கமுடையவர்களாக இருக்காங்க, ஆனால் நீங்கள் ஏன் எங்கே போக போகிறீங்க? சுகதாமத்துக்கு சுகம் அடைய போகிறீங்க அப்படின்றத சொல்கிறார். இப்போ நீங்கள் அந்த 21 பிறவிக்கான ஆஸ்தியை இப்போ தந்தைக்கிட்டேருந்து அடைஞ்சிட்ருக்கீங்க. இப்போ இந்த 21 பிறவியும் நீங்கள் ஓய்வெடுக்க தான் போகிறீங்க. எங்கள் சுகதாமத்தில், சொர்க்கத்தில் ஓய்வாக தான் இருக்க போகிறீங்க.
அதற்காக இப்போ நீங்கள் தூய்மையாகுங்க அப்படின்னு சொல்லியிருக்கார் பாபா. இப்போது குழந்தைகள் ஆத்ம உணர்வுடையவராக ஆக வேண்டும். அரைக்கல்பமாக தேக உணர்வுடையவராகி நாடகத்தில் நடித்து வந்திருக்கீங்க. இப்போ மீண்டும் நாடகத்தின் திட்டத்தின்படியே இப்போ இந்த பழைய உலகம் புது உலகமாக மாறிட்டுருக்குது. தந்தை இந்த புது உலகத்தின் ஸ்தாபனையின் காரியம் செய்துட்ருக்காரு. இப்போ நீங்கள் ஆத்ம உணர்வுடையவராக ஆக வேண்டும் அப்படின்னு சொல்கிறார். தந்தை இந்த நினைவின் மூலமாக உங்களை எந்த நிலையிலேருந்து எந்த மாதிரி உங்களை ஆக்கிடுறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது இப்போ சாதாரண மனிதர்களாக இருக்கீங்க, நாளைக்கு நீங்கள் தேவதையாக மாறிடுவீங்க இல்லையா? அப்பா தந்தை உங்களை எந்த அளவுக்கு அழகுடையவராக மாத்துறேன் அப்படின்னு சொல்கிறார். இந்த உலகத்தில் தான் நாடகம் நடக்குது. இது ஒரு எல்லையற்ற நாடகமாக இருக்குது, முடிவே இல்லாமல் சுற்றிக்கிட்டே இருக்குது அப்படின்னு சொல்கிறார். மூலவதனத்துலேயோ சூட்சும வதனத்துலேயோ இந்த போன்ற விளையாட்டு இல்லை அப்படின்னு சொல்கிறார். இங்கே அரைக்கல்பம் வெற்றி, அரைக்கல்பம் தோல்வி, இது வெற்றி தோல்வியின் விளையாட்டாக அமைக்கப்பட்டிருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ தந்தை வந்து உங்களுக்கு முழுமையான ஞானம், ஆன்மீக ஞானம் கொடுத்துட்ருக்கேன் அப்படின்னு சொல்கிறார். இந்த ஆன்மீக ஞானத்தை வேறு யாரும் கொடுக்க முடியாது. மனிதர்கள் கூட என்ன காரியம் செய்துட்ருக்காங்க, அவங்க கொடுக்கக்கூடியது எல்லாமே சாஸ்திரத்தின் ஞானமாக இருக்குது, இல்லை அந்த உலகியல் படிப்புக்கான ஞானமாக இருக்குதே தவிர ஆன்மீக ஞானத்தை ஆன்மீக தந்தையே வந்து உங்களுக்கு கொடுத்துட்ருக்கேன் அப்படின்னு சொல்கிறார். உங்களுக்கு அந்த சத்தியுகத்தில் கூட பாருங்கள், உங்களுடைய நகரம் கூட எங்கே அமைக்கப்படும் அப்படிங்கிறது கூட உங்களுக்கு காட்சியாக கிடச்சிருந்தது இல்லையா? இந்த யமுனை நதிக்கரையில் உங்களுடைய நகரம் அமைக்கப்பட்டு அங்கே ராஜ்யம் செய்வீங்க. இந்த பாரத கண்டம் தான் அழியாத கண்டம். இந்த ஒரு கண்டம் எப்போவுமே இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே தான் ராஜ்யம் நடக்கும், சொர்க்கத்தின் ராஜ்யம் நடக்கும். மற்ற எல்லா கண்டமும் சத்தியுகத்தில் இருக்காது, இந்த பாரத கண்டம் மட்டும்தான் இருக்கும். இந்த உலகத்தில் பிரளயம் ஏற்படும் அப்படின்லாம் சொல்கிறாங்க. பிரளயம்லாம் ஏற்படாது, இந்த பாரத கண்டம் அழியாத கண்டம் அப்படின்னு சொல்கிறாரு. மற்ற கண்டத்தில் வேணால் அந்த பிரளயம் அந்த விநாசம் அதிகமாக ஏற்படுமே தவிர அந்த பாரத்தில் ஏற்படாது அப்படின்னு பாபா சொல்லியிருக்காங்க. ஆனால் இங்கே சிவில் வார் நடக்கும், ரத்த ஆறு ஓடும்னு சொல்லுவார். அதாவது ஒருத்தவங்க ஒருத்தவங்க மாறி மாறி வெட்டி கொடுத்து விளையாட்டு நடக்கும் அப்படின்லாம் சொல்லுவாங்க இல்லையா, அது இங்கே நடக்கும். ஆனால் அணுகுண்டு போட்டு அந்த மாதிரி மொத்தமாக இந்த பூமியே இல்லாமல் போயிடாது இந்த பாரத பூமி அப்படின்றத சொல்லியிருக்கார் பாபா. அடுத்து இப்போ நீங்கள் இந்த ஞானம் படிக்கிறதன் மூலமாக, இந்த படிப்பின் மூலமாக, ஸ்ரீமத் படி நடக்கிறதன் மூலமாக தான் நீங்கள் உயர்ந்த பதவி அடைய முடியும் அப்படின்னு சொல்கிறார். யார் தந்தைக்கு நிந்தனை செய்கிறாங்களோ, தந்தையின் கையை விட்டுட்டு போயிடுறாங்களோ, அவங்க பிரஜைகளிலும் குறைந்த பதவி அடைவாங்க அப்படின்னு சொல்கிறார். இப்போ தந்தை உங்களுக்கு இந்த இறை நண்பனின் கதையும் உதாரணமும் கொடுத்துருக்கேன் இல்லையா? அலாவுதீன் அற்புத விளக்கு, ஹாத்தம் தாய், அந்த மாதிரி கதையெல்லாம் தந்தை உதாரணம் கொடுத்துருக்கேன் இல்லையா அப்படின்னு சொல்கிறார். அந்த அலாவுதீன் அற்புத விளக்கை தேய்ச்ச உடனே எவ்வளோ பொக்கிஷங்கள் அந்த அலாவுதீனுக்கு கிடச்சிருச்சு. அதே போல் ஹாத்தம் தாய் அப்படின்றது ஒரு சின்ன மணியை வாயில் போட்டிருப்பாங்க போல். வாயில் போட்டுக்கிட்டாங்கன்னா மாயை ஓடி போயிடும், மாயை மறைஞ்சு போயிடும். வாயிலேருந்து மணியை எடுத்துட்டா அந்த மாயை திரும்ப வந்துடும் அப்படிங்கிறது மாதிரி ஒரு கதை. அந்த கதையும் பாபா உதாரணமாக சொல்லியிருக்காரு. இப்போ வாயில் மணியை போட்டுக்கணும் அப்படின்னா என்னன்னு சொல்கிறார் பாபா அப்படின்னா, நீங்கள் அமைதி கடலின் குழந்தைகள், நீங்கள் அமைதியில் இருக்கணும், தந்தையின் நினைவில் இருக்கணும் அப்படின்னு சொல்கிறார். ஏன்னா உங்களுடைய நேரம் வீணடிக்கக்கூடாது. உங்களுடைய வாழ்க்கை மிகவும் மதிப்பு வாய்ந்த வாழ்க்கை, நேரம் கூட மிகவும் மதிப்பு வாய்ந்த நேரத்தை வீணாக்கக்கூடாது. நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அதை செய்யக்கூடியவங்களாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறார். அப்போ நீங்கள் அந்த நேரத்துக்கும் மிக முக்கியத்துவம் கொடுக்கணும், கவனம் கொடுக்கணும், அலட்சியமாக இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாரு. அடுத்து அந்த உங்களுக்கு இந்த மாயை கூட மிகவும் தொந்தரவு செய்து அப்போ அந்த மாயையை வென்றவர்களாக நீங்கள் ஆகணும் அப்படின்னு சொல்கிறார். இப்போ தந்தை நினைவு செய்கிறதுல இந்த மாயை அதிகமான தடையை ஏற்படுத்துது அப்படின்னு குழந்தைகளும் சொல்கிறாங்க. அதுக்கு பாபாவும் சொல்கிறாரு, ஆமாம் தடையை ஏற்படுத்துதுன்னா நீங்கள் ஏன் ஆசிரியரை மறக்கிறீங்க அப்படின்னு சொல்கிறார். இப்போ உங்களுக்கு 3 வாய்ப்பு இருக்குது, நீங்கள் யாரனாலும் நினைவு செய்யலாம் இல்லையா அப்படிங்கிறார். தந்தையை நினைவு செய்ய முடியலன்னா அடுத்த பாடம் சொல்லி தரக்கூடிய ஆசிரியரை நினைவு செய்யலாம், இல்லாட்டினா சத்குருவை நினைவு செய்யலாம் இல்லையா. 3 பேரில் யாரனாலும் நினைவு செய்யுங்க, அது உங்களுடைய வாய்ப்பு தான் அப்படின்னு சொல்கிறார். நீங்கள் பாருங்கள், பூஜைக்குரியவராக இருந்தீங்க, இப்போ பூஜாரியாக மாறி போயிருக்கீங்க அப்படின்னு சொல்கிறார். இப்போ பவித்திரமான ராஜாக்கள் முன்னாடி இந்த பவித்திரமற்ற தூய்மையற்ற ராஜாக்கள் தலை வணங்குறாங்க அப்படின்னு சொல்கிறார். தூய்மையான ராஜாக்கள் அப்படின்றது யாருன்னா சத்தியுகத்து அந்த தேவாத்மாக்கள். இப்போ அங்கே கோயில் இருக்கு இல்லையா, அப்போ அவங்க அந்த கோயிலில் இருக்கக்கூடிய மூர்த்திகள் முன்னாடி இங்கே இருக்கக்கூடிய ராஜாக்கள்லாம் போய் தலை வணங்குறாங்க இல்லையா, அதை பாபா உதாரணமாக சொல்லியிருக்கார். அவ்வளோதான், முரளி முடிஞ்சிருக்குது. அடுத்து தாரணைக்கான முக்கிய சாரமில் நீங்கள் மோகமற்றவராக ஆகணும் அப்படின்னு சொல்லியிருக்கார். அதாவது அந்த சன்னியாசிங்கெல்லாம் எல்லைக்குட்பட்ட சன்னியாசிங்க, அவங்க வைராக்கியம் வந்து பற்றெல்லாம் விடணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வீடு வாசலை விட்டுட்டு போயிட்டாங்க. நீங்கள் யாராக இருக்கீங்க? எல்லையற்ற சன்னியாசியாக இருக்கீங்க. அப்போ நீங்களும் மோகத்தை வென்றவராக ஆகணும் அப்படின்னு சொல்கிறாரு. உயர்ந்த பதவி அடையணும் அப்படின்னா, தந்தைக்கிட்டேருந்து முழு ஆஸ்தியும் அடையணும் அப்படின்னா நீங்கள் சொல்கிறதும் செய்கிறதும் ஒன்றா இருக்கணும் அப்படின்னு சொல்கிறார். இதில் மிகவும் முயற்சி செய்ய வேண்டியது இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து செகண்ட் பாயிண்ட் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, வீண் விஷயங்களில் நீங்கள் நேரத்தை செலவு பண்ணிக்கிட்டு இருக்காதீங்க, தந்தை நினைவிலே இருங்க அப்படின்னு சொல்லியிருக்கார். நீங்கள் எல்லோரும் அமைதி கடலின் குழந்தைகள். நீங்கள் அமைதியில் தான் இருக்கணுமே தவிர வீண் விஷயங்களில் வீண் வார்த்தைகள் பேசிக்கிட்டு நேரத்தை வீணடிக்காதீங்க. தந்தை நினைவில் இருப்பதற்கான முயற்சி செய்யுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வரதானம், குழு ரூப கோட்டையை வலிமை மிக்கதாக ஆக்கக்கூடிய அனைவருக்கும் ஸ்நேகி திருப்தியான ஆத்மா ஆகுக. விளக்கம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த குழுவின் சக்தி தான் மிகவும் விசேஷமான சக்தியாகும். யார் ஒரே ஒருவர் வழிப்படி நடக்கிறார்களோ அவர்களின் அந்த குழுவின் கோட்டை மிகவும் வலிமை மிக்கதாகும். அதற்கான ஆதாரம் அனைவருக்கும் அந்த சிநேகத்தின் கூடவே மதிப்பும் அளிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸ்நேகமும் இருக்கணும், மதிப்பும் இருக்கணும். சுயம் நீங்களும் திருப்தியாக இருக்கணும், மற்றவர்களையும் திருப்திப்படுத்தக்கூடியவர்களாக இருக்கணும். யாரும் உங்கள் மூலமாக தொந்தரவு அடையக்கூடாது, நீங்களும் தொந்தரவுக்குள்ளாக கூடாது அப்படின்றது சொல்லியிருக்காங்க. நாமளும் தொந்தரவு அடையக்கூடாது, மற்றவர்களையும் தொந்தரவுக்குள்ளாக்க கூடாது. அடுத்து சேவையில் வரும்போது ஒருத்தருக்கொருத்தர் சுபபாவனை மற்றும் அந்த சுப விருப்பங்களோடு சகயோகம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சகயோகியாக இருக்கணும் சேவையின் களத்தில். எல்லா இடத்துலையும் மற்றவர்கள் ஏதாவது தவறு செய்தாலும் அவங்களுக்கு சுபபாவனை சுப விருப்பங்கள் வச்சுட்டே இருக்கணும். அப்போ இந்த குழுவினுடைய கோட்டை மிகவும் வலிமை மிக்கதாக ஆகிவிடும். இந்த குழுவின் சக்தி தான் வெற்றியின் சொரூபம் ஆக்கிவிடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த குழுவின் சக்தி தான் வெற்றிக்கான ஒரு சொரூபமாக ஆகிவிடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து ஸ்லோகன் வந்து ஒவ்வொரு கர்மமும் யதார்த்தமானதாக யுக்தியுடன் கூடியதாக இருந்தால் அவர்களை தான் பவித்திர ஆத்மா என்று சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒவ்வொரு கர்மமும் யதார்த்தமானதாக இருக்கணும், அதாவது ப்ராக்டிக்கலாக நேச்சுரலாக இருக்கணும், கூடவே அந்த பிளானிங் பண்ணி அந்த யுக்தியோடு நடந்துக்கணும் அப்படின்னு சொல்கிறார். ஒவ்வொரு கர்மத்துக்கும் பாபா என்ன ஸ்ரீமத்து கொடுத்துருக்காரோ அந்த ஸ்ரீமத்தை எப்படி இந்த இடத்துல அப்ளை பண்ணி நம்ம நடைமுறை தாரணையில் இந்த கர்மாவை கரெக்டாக விகர்மம் இல்லாமல் கரெக்டான ஒரு சுகர்மாவா இல்லை அகர்மாவா கரெக்டாக செய்துட்டோம் அப்படின்னா அவங்கள தான் பவித்திரமான ஆத்மா அப்படின்னு சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா விகாரம் தூய்மையற்ற விஷயம். அகர்மாவோ சுகர்மாவோ, அதாவது அதெல்லாம் தெய்வீக கர்மான வந்துடும் இல்லையா? அகர்மா செய்தனாலும் அடுத்தவங்களுக்கு சுகமளிக்கக்கூடிய கர்மா செய்துட்டோம் அப்படின்னா ஒன்று பேலன்ஸாக போக வேண்டியது இருக்கும், அது அகர்மான்னு சொல்லுவாங்க. மற்றவங்களுக்கு சுகமளிக்கக்கூடிய கர்மா செய்துட்டோம் அப்படின்னா கூட யார் அப்படிப்பட்ட கர்மா செய்யக்கூடியவங்களோ அவங்கள தான் தூய்மையான ஆத்மா அப்படின்னு சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து அவ்யக்த இஷாரா வந்து எண்ணங்களின் சக்திகளை சேமிப்பு செய்யுங்கள், சிறந்த சேவைக்கு கருவியாகுங்கள். இப்போ ஒவ்வொரு குழந்தைகளும் அந்த உற்சாகம் நிறைந்த அந்த சங்கல்பத்தை எழுப்பணும். நான் இதை செய்வேன், இப்படி செய்வேன், அவசியம் செய்வேன், செய்தே காட்டுவேன் அப்படின்னு இப்படி உயர்ந்த சங்கல்பத்தை நல்ல விதத்தில் எழுப்பணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதை அந்த விதையை விதைக்கணும். சங்கல்பம்ன்றது தான் விதை. அந்த நல்ல சங்கல்பத்தை பாலனையும் செய்யணும். நல்ல விதத்தில் இதை நடைமுறை தாரணையில் கொண்டுட்டு வரணும் அப்படிங்கிறது போல் பாலனை செய்துக்கிட்டே இருந்தீங்க, அதற்கான முயற்சி செய்துக்கிட்டே இருந்தீங்கன்னா அந்த விதை வந்து பலன் சொரூபமாக ஆகிடும் அப்படின்னு சொல்கிறார். அதாவது நீங்கள் செய்த சங்கல்பம் நடைமுறையில் வந்து அது பலன் கொடுக்க ஆரம்பிச்சிரும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. Okay, thank you. Om Shanti.